ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரம் எப்படி கட்டை உடைக்கும்? அது என்னங்க, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனடியார்கள்லாம் உச்சரிப்பாங்க பார்த்தீங்களா? அது வெறும் சொல்லல்ல, ஆக சிறந்த மந்திரம். அதுக்கு ஒரு சான்று தான். நம்ம உச்சரிக்கிற இந்த ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற இந்த மந்திரம் எப்படி ஒரு தெய்வத்திற்கே ஏற்பட்ட கட்டை உடைச்சிச்சு அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். மலையம்புட்டு சாமி, எப்படியே என் சாமி மலையம்புட்டு சாமிம்போம்ல, மலை மாதிரி சாமி, ஒரு 37 அடி சிலை கருப்பசாமி. அந்த 37 அடி கருப்பசாமி சிலையை சூழ்ச்சிகளாலும் தந்திரங்களாலும் அந்த தெய்வம் பேசக்கூடாது, அந்த தெய்வம் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு அந்த தெய்வம் அங்கே ஒரு பெரும் ஒரு கட்டு கட்டப்படுகிறது. இது மாதிரி கட்டு சூழ்ச்சிகளாலும் தந்திரங்களாலும். என்னங்க சாமியெல்லாம் கட்டிட முடியுமாங்க? சாமியை சாதாரணமாக கட்டிட முடியுமா? அப்புறம் எதுக்குங்க சாமி அப்படின்னு கேட்கலாம். தெய்வமே அவதரித்தது நோக்கம் யாருக்கு அப்படின்னா தாம் பிள்ளைகளுக்காக, தாம் மக்களுக்காக. அப்போ தாம் பிள்ளைய தாம் மக்க வழிமாறி திசை மாறி செய்வதறியாது செய்யும்போது தெய்வத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்க, ஏன் அந்த தெய்வத்தின் மேலே பாசத்தை வேற மாதிரி காட்டி அங்கே ஒரு சூழ்ச்சி எப்படியே அந்த 37 அடி சிலையை, அதாவது இது எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமி அடிக்கு காட்டி கொடுக்குதுங்க. உண்மையான நிகழ்வு. இப்போ என்ன நடக்குது? இது போன்று தீ வினைகளும் இது போன்று சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் சத்தியத்திற்கு பிரயோகிக்கப்படாம அதர்மத்துக்கு அநீதிக்கு பிரயோகிக்கப்படுற ஒரு சில மந்திரத்தை வச்சு 37 அடி சிலை மலையம்புட்டு சாமியை அங்கே கட்டுறாங்க. எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, நல்ல ஒரு பெரிய ராட்சத வடம், வடம்னா இந்த தேரை இழுப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான வடம், கயிறு. அந்த கயிறை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 17-18 பேர் சேர்ந்து கீழே மேலே நின்று அந்த பெரிய கயிறை வச்சு சுற்றி கட்டுறாங்க. அப்படி கட்டும்போது அந்த கட்டை அந்த தெய்வம் ஏற்றுக்கலை. என்ன அது, அவங்க கட்ட கட்ட அந்த கயிறானது அந்த வடமானது கீழே விழுந்துருது. கட்டுறாங்க, சுற்றி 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 கட்டுறாங்க, கட்ட முடியலை, அந்த வடமானது கீழே விழுகுது. மறுபடியும் முயற்சி பண்ணுறாங்க, 3 4 5 6 7 8 தடவை முயற்சி பண்ணுறாங்க, அவரை கட்ட முடியல. கருப்பனை கட்ட முடியல. மலையை கட்ட முடியுமா? கருப்பனை கட்ட முடியல. அப்போ அந்த இடத்துல அங்கே ஒரு சில மாந்திரீகங்கள் மறுபடியும் தவறாக பிரயோகிக்கப்பட்டு சாமியை கட்ட முடியலப்பா, ஏய் சாமி வசமாறி திசை மாறி யார் மேலேயோ நிற்கிது போல அப்படின்னு அந்த தெய்வம் சுமக்கிற அந்த சாமியாடியை கணிச்சு அந்த சாமியாடியோட 2 கால்கள்லையும் ஒரு பெரிய ஆணி, ஒரு அடியில் இருக்க அந்த ஆணியை 2 கால்லையும் அடித்து அவரை கவருடைய அந்த சாமியாடியை கயத்தில் கட்டி தர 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 தரன்னு இழுத்துட்டு வர்றாங்க. அந்த சாமியாடி, அந்த கருப்பனை சுமக்கிற சாமியாடி கத்துறாரு, கதறாரு, ஐயோ என்னால் முடியலையே, உடம்பு எரியுதே அப்படின்னு துடிக்கிறார். அப்போ அவர் மேலே வர்ற சாமிக்கு அங்கே சோதனையாக நிற்கிது, பேச மறுக்குது. அவர் மேலே அந்த ஆணியை அடித்து நகல விடாமல் பேச விடாமல் அவரை கயரை கட்டி இழுத்துட்டு போகும்போது உயிரே பறி போகும்போது அவர் என்ன பண்ணுறாரு? ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு சொல், ஆகச்சிறந்த அகில உலகத்தில் ஆகச்சிறந்த மந்திரமான ஓம் நமச்சிவாயா அப்படின்னு ஆதி சிவனை அழைக்கிறாங்க. நாவல உச்சரிக்கிறார், ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயான்னு 3 தடவை அழைச்ச கணம் வருதுங்க. நந்தீஸ்வரர் இருக்கார்ல, அவர் எடுக்கிறார், அவருடைய வாகனம் வருதுங்க. காளை மாடு வானத்துக்கும் உயரத்துக்கு வருது. ரொம்ப உக்கிரமா, ரொம்ப ஆவேசமா, அதிகாரத்தோட என் பிள்ளைய, சத்தியத்தின் பக்கம் நிற்கிற என் பிள்ளைய இங்க முடக்கவாடான்னு காட்டாறு வெளில வரும் பாருங்க, புயல் வரும் பாருங்க. அதை விட 3 மடங்கு 4 மடங்கு அந்த அந்த நந்தீஸ்வரர் அந்த காளை மாடு வந்து அந்த கட்டு கட்டினாங்கல்ல, அந்த 37 அடி சிலை கருப்பனை, அந்த கருப்பனை கட்டி கட்ட அந்த 17 பேரையும் ஒரே ஒரு முட்டுல இருக்கிற அந்த 17 பேர்லையும் கைதனியா கால் தனியா தலை தனியான்னு சிதறாங்க. அந்த அளவு கோபம் யாருக்கு? அந்த நந்தீஸ்வரருக்கு. ஏன்? தர்மத்தின் பக்கம் நிற்கிற ஒரு சில தாம் பிள்ளைகளை இப்படி சித்திரவதைக்கு உள்ளாக்குனதுனால பயங்கரமான கோபம். அதே சமயம் அந்த இடத்துல அந்த தெய்வம் பேசக்கூடாது, அந்த சாமியாடி மேல சாமி பேசக்கூடாதுன்னு கடல் மேல தண்ணீர் மேல 4 மாந்திரீகர்கள் செய்த யாகமும் அங்கே தவிடுபடி ஆகிறது. தவிடுபடியாகி அந்த 4 பேரும் அந்த இடத்துல தண்ணிக்கு உள்ளேயே மூழ்கடிக்கப்படுறாங்க. யாரால? அவரு நாவுல உச்சரிச்ச ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திர சொல் அந்த நந்தீஸ்வரர் மூலியமாக தாம் பிள்ளைய நீதியின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற ஏழ்மையான எளிமையான பிள்ளைகளை காக்க அவர் சொன்ன அந்த மந்திரம்தான் ஓம் நமச்சிவாய. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மெல்லாம் நினைப்போம், என்னப்பா எனக்கெல்லாம் பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, ஆள் பலம் இல்லை, அதிகாரம் பலம் இல்லை, யாருமே இல்லைப்பா, நான்லாம் அனாதை, சாமியை தவிர எனக்கு யாருமே இல்லைன்னு நினைப்பீங்கல்ல. அவங்களுக்கு சொல்கிறேன், இந்த மந்திரம் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற இந்த மந்திரம் உங்களை எப்படி சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துற ஆக சிறந்த ஒரு ஆகம மந்திரம் தான் ஓம் நமச்சிவாய. நாவுல நாளும் உச்சரிங்க. எப்போது உங்களுக்கு இது போன்று சூழ்ச்சிகளும் இது போன்று ஒரு சில ஏவல் புள்ளி செய்வினை தீவினைகள் உங்களை சாடி நிற்கிறதோ அப்போது அந்த ஈசன் அந்த பரம்பொருளை நினைங்க, பரமசிவனை நினைங்க. உங்கள் நாவில் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. உலகமே நீங்கள் காட்டுற அன்புக்கும் நீங்கள் கொண்ட பக்திக்கும் நீங்கள் நடக்கிற அந்த சத்தியத்தின் வழிக்கு உலகத்தையே கட்டி உங்களுக்காக காத்து நிற்பாருங்க. சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. தீவினை செய்பவர்களுக்கு நந்தீஸ்வரரோட ரூபம் எப்படி வந்துச்சு? முட்டுன முட்டுல கைதனி கால்தனி தலதனியா மாந்திரியர்கள் கடல் மேல் தண்ணீர் மேல் செய்யும் யாகத்தையும் உடைச்சு அந்த இடத்துல 37 அடி சில கருப்பனை காத்த அந்த ஈஸ்வரனை நாளும் நினைங்க. அந்த இடத்துல அந்த சாமியாடி இரண்டு கால்களிலும் ஆணி அடிச்சும் மனம் கலங்காம ஓங்கி உறக்க அவர் சொன்ன நாவுல சொன்ன மந்திரத்துக்கு வந்தார் பாருங்க. அதுதான் உண்மையான தெய்வம். பொன்னையும் பொருளையும் கோடியையும் கொட்டி வச்சா கூட சாமி வராதுங்க. உண்மையான உள்ளம் கொண்டவங்க அழைக்கிற ஒரு சொல் ஓடோடி வரும், ஓடோடி வரும். உங்களை காத்து நிற்கும், கட்டி அணைக்குங்கிறதுக்கு சத்தியமான சான்று தான் இந்த ஓம் நமச்சிவாய என்னும் ஆகச்சிறந்த மந்திரம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.